Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நாம இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஸ்மார்ட் ஃபோன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ளிப்கார்ட் மற்றும் அமேசானில் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கிறதால சூப்பர் சூப்பர் ஆஃபர்ஸ் எல்லாமே மொபைலுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்டு இருபத்தஞ்சாயிரம் ரேஞ்சில் இருக்க மொபைல் கூட இப்போதைக்கு இருபதாயிரம் ரூபாயிலே நம்மளால் வாங்க முடியும். ஸோ அது என்னென்ன மொபைல்ஸ் அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணுங்கள். ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி ஹைப் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோஸ் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். ஸோ அதனால் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு பெரிதும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிடுங்க. அண்ட் இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G eighty six power அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven inches full H D plus OLED panel கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. And four thousand five hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ஒரு சூப்பரான விஷயம். அண்ட் கொரில்லா கிளாஸ் செவன் ஐ ஆல் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. Fifty plus eight hundred dual camera setup தந்திருக்காங்க. ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணியுமே நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ண முடியுன்றது ஒரு சூப்பரான விஷயம். Thirty two mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven four double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அட்லீஸ்ட் ஒரு டூ இயராவது கொடுத்துருந்துருக்கலாம். பட் மோட்டோ ஏன் இங்கே ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். Six thousand seven twenty mAh battery, thirty watt fast charging support கொடுத்துருக்காங்க. Dolby Atmos, dual stereo speakers and I P sixty eight sixty நைன்கான rating, hybrid S D slot support, military grade eight one zero H up protection அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மோட்டோவில் இருக்குது. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்ட் ப்ரைஸிங் டிஸ்பிளேலாம் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே, கேமரா, பர்ஃபார்மன்ஸ், பேட்டரியை சொல்லலாம், எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூஐ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது. இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile iQOO Z ten R தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. ஆயிரத்தி எட்நூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera, சோனியோட I M X double eight two என்ற sensor. Four K video thirty எஃப்எஸ்ல shoot பண்ணிக்க முடியும். Thirty two mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven four double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அண்டு எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா.
அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது. உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் தான். அஞ்சாயிரத்தி எழுநூறு எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி நாலு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. Stereo speakers, I P sixty eight sixty nine ratings and military grade eight one zero H protection கொடுத்துருக்காங்க. பட் இங்கே எஸ்டி கார்டு சப்போர்ட் இல்லை. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன். இப்போ இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நம்ம பார்த்துடலாம். Display positive, camera positive and selfie கேமராவில் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியுன்றது பாசிட்டிவ். பர்ஃபார்மன்ஸுமே ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கலாம். பேட்ரி ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்டு ஐபி சிக்ஸ்டி nine ஒரு பாசிட்டிவ். எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னு கேட்டால் எஸ் சொல்லலாம். Forty four watt fast charging மட்டுமே இருக்குது. ஸோ அது ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேர் பாக்ஸில் சார்ஜரே தராமல் இருக்காங்க. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா அந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐக்கூ Z ten தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven seven inches full H D plus quad curve AMOLED display கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐயாயிரம் நிட்ஸ் ஹெச்டிஆர் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ஒரு சூப்பரான தரமான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். Fifty plus two and dual camera setup தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera, Sony I M X double eight two என்ற சென்சர், ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா. Thirty two mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல இங்கே ஷூட் பண்ணிக்க முடியும். சர்ப்ரைசிங்லி ஃபோர் கே வீடியோ ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது நல்ல விஷயமா இருந்தாலும் வைட் ஆங்கிள் கொடுக்கலே, அது ஒரு கெட்ட விஷயம் தான். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. Snapdragon seven S Gen three என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா. இங்கே யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூ மட்டுமே கொடுத்துருக்கிறது ஒரு சர்ப்ரைசிங்லி கொஷின் மார்க்காக இருக்குது. ஐக்கூ Z ten எக்ஸில் கூட யூஎஃப்எஸ் த்ரீ பாயிண்ட் ஒன்னை கொடுத்துட்டு இங்கே டூ பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க. அண்ட் சைஸ் பத்தல அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன், ஐக்கூ சொல்லியிருந்தாங்களாம். அண்ட் அன்டுடு ஸ்கோர்ஸ் எட்டு லட்சத்தி பத்தாயிரம் எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரேஞ்சில் வருது நண்பா. ஸோ இந்த ப்ரைஸிங்க்கு ஒரு நல்ல அன்டுடு ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கேமிங் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். ஏழாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் பேட்டரி, தொண்ணூறு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அட்டகாசமான பேட்டரி அங்கே கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த மொபைலோட யூனிக் செல்லிங் பாயிண்ட்டே இந்த பேட்டரி தான். ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க நண்பா. மற்றபடி military grade eight one zero H கொடுத்துருக்காங்களாம். But மற்றபடி எந்தவித எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இங்கே இல்லைன்றது கொஞ்சம் வருத்தத்தக்க வகையில் இருக்குது. எட்டு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் மக்களே. ஏழாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். அண்ட் பர்ஃபார்மன்ஸுமே இங்கே தாறுமாறாக இருக்குது. அண்ட் கேமரா ஓரளவுக்கு ஓகே. செல்ஃபி கேமராவில் four K and back camera நல்லாயிருக்கு. அண்டு டிஸ்பிளேயுமே இங்கே அட்டகாசமான குவாட் கர்வ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் பாயிண்ட் பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இங்கே இன்க்ளூட் பண்ணிருக்கலாம். U F S three point one storage type கொடுத்துருந்துருக்கலாம். So இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. நான் ஐக்கூ ஜெட் ஒனோட ஃபுல் ரிவ்யூவை, அதுவும் நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு one or two weeks one மந்த்துக்குள்ளே யாராவது போட்டிருக்காங்கன்னா அந்த ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் பெய்ட் ரிவ்யூவாக இருக்கும் போது அதையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Poco X six Pro தான். இந்த மொபைலை நமக்கு ஜனவரி லெவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லான்ச் பண்ணாங்க. ரொம்ப பழைய மொபைல் தான். அண்டு கொரில்லா கிளாஸ் ஃபைவால் ஃப்ரண்ட்டில் ப்ரொடக்ட் பண்ணியிருந்தாங்க. Punch hole design, in display finger print சென்சாரும் கொடுத்துருந்தாங்க. Six point six seven inches one twenty hertz P OLED panel கொடுத்துருந்தாங்க. ஹெச்டிஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் ஆயிரத்தி எட்நூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருந்தாங்க. ஃப்ளாட் டிஸ்பிளே தான், மற்றபடி ஒரு சூப்பரான டிஸ்பிளே தான். Sixty four plus eight plus two hundred triple camera setup வந்திருக்காங்க. Sixty four mega pixel primary கேமராவில் ஓஐஎஸும் கொடுத்துருந்தாங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருந்தாங்க. அதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே மெயின் ஹைலைட்டான விஷயம் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. Dimensity eight three double zero ultra என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருந்தாங்க. மூணு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம்னு சொல்லிட்டும் சொல்லியிருந்தாங்க. பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருந்தாங்க நண்பா. அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, அறுபத்தேழு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் சார்ஜிங்குமே இங்கே நல்லா தான் இருந்தது. ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்னு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் கொடுத்துருந்தாங்க. எட்டு ஜிபி அறுநூத்தம்பத்தாறு ஜிபி வேரியண்ட்டை பேஸ் ஆப்ஷனாக கொடுத்துருந்தாங்க. இருபத்தி அஞ்சாயிரம் சம்திங்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிகிட்ருக்காங்க நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது one million forty one lakhs பக்கம் வாங்கியிருந்தது. ஸோ ஒரு தரமான அன்டுடு ஸ்கோர்ஸ் தான். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அஃப்கோர்ஸ் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான். அண்ட் சார்ஜிங்கும் சொல்லலாம், டிஸ்பிளேவும் சொல்லலாம். கேமராஸ் அந்த அளவுக்கு பாசிட்டிவாக சொல்ல முடியல, பட் நல்லா தான் இருந்தது. நெகட்டிவ் பாயிண்ட்டும் இது தான். இப்போ கேமராஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தால் ஒரு சூப்பரான மொபைலாக இருந்திருக்கும். பட் கேமரா ஓகே ஓகே லெவலில் தான் இருந்தது. இந்த pros and cons okay. Poco மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குது, பட்ஜெட் செட் ஆகுது, ஒரு கேமிங் மொபைல் தான் வேணும்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ஸ்டைலஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான். Six point seven inches full H D plus OLED panel கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. ஆயிரத்தி நானூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஆர்னு பார்க்கும்போது மூவாயிரம் நிட்ஸ் வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. ஒரு சூப்பரான டிஸ்பிளே ஃப்ரம் மோட்டோ அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபிஃப்டி ப்ளஸ் தேர்ட்டீன் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. அது போக ஒரு மல்டி கலர் சென்சர்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது யூஸ்லெஸ் தான். Fifty mega pixel primary camera சோனியோட எல்ஒய்டிஐஏ seven hundred C என்ற ஒரு சூப்பரான சென்சார் கொடுத்துருக்காங்க. ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட ஃபேர் பண்ணியிருக்காங்க. பதிமூணு மெகா பிக்சல் வைட் ஆங்கிள், இது யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியும். பிரைமரி கேமராலையும் ஷூட் பண்ண முடியும். முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் ஷூட் பண்ணலாம். கேமரா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது, குறை சொல்ல வகையில் எதுவுமே இல்லை. நீங்கள் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணி பார்க்கும்போது கேமராவோட பர்ஃபார்மன்ஸுமே நீங்கள் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க நண்பா. Snapdragon seven S Gen two என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. மோட்டோ எட்ஜ் ஃபிஃப்டி நியோவில் நம்ம பார்த்துருந்தோம் அஞ்சு ப்ளஸ் அஞ்சுன்ற கொடுத்துருந்தாங்க. பட் இங்கே அப்டேட்டை குறைச்சிருக்கிறது கொஞ்சம் வருத்தத்தக்க வகையில் இருக்குது. அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் வருது நண்பா. L P D R four X RAM U F S two point two type தான் கொடுத்துருக்காங்க.
இது கொஞ்சம் எதிர்பார்க்குறது தான். ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, அறுபத்தெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு வாட் ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா. And stereo speakers, I P sixty nine rating, hybrid S D slot, stylus, military grade eight one zero H protection, three point five mm audio jack, என்எஃப்சின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க மோட்டோ. ஸோ கிட்டத்தட்ட இவங்க இந்த பட்ஜெட்டில் எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுறாங்க. குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மோட்டோ முடிவு பண்ணியிருக்காங்க. Eight G B two fifty six G B வேரியண்ட்டை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட display, camera and battery charging, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது. அண்டு கான்ஸ்னு பார்க்கும்போது இது சப்ஜெக்டிவ் தான் நண்பா. நீங்கள் கேமிங் மொபைல் எதிர்பார்க்குறீங்க, பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ஹை ப்ரியாரிட்டி அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ஸ்டைலஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி நான் கேஷுவல் யூஸர் தான், மல்டி டாஸ்கிங்லாம் எப்போயாவது தான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ஸ்டைலஸ் ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். ஸ்டைலஸோட ஆப்ஷன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். And one and only option கூட நம்ம சொல்லலாம் இந்த பட்ஜெட்டுக்கு. ஸோ ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் மொபைல் வேணும்னா மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ஸ்டைலஸ் உங்களுக்கு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் எனக்கு முக்கியம்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மொபைலை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்த்துப்பீங்க. உங்களுக்கு வேணும்னா ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க நண்பா.
ஓகே மக்களே, நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க. எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸு அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் நெகட்டிவ்ஸாக சொன்ன விஷயத்தை கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்றது கிடைக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.